முத்து மீனாவும் இல்லைன்னா இந்த விஜயாவுக்கு வந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாதுன்னு நீங்கள் விரும்புனீங்க அந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நவீனை வரவழைச்சி முத்து மீனாவும் தந்திரமாக வெளியில் கொண்டு வந்து அவனைய ரதியிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ரதியை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, சரி வா ரதி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு, நம்ம அங்கே போயிட்டு உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லலாம் அப்படின்ட்டு ரதி வீட்டில் போய் பேச போகிறாங்க. அப்போ எல்லாருமே அந்த பையனை அடிக்க வராங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, அந்த பையன் ஒன்றும் அப்படி தப்பு செய்யலை, அவங்க அப்பா அம்மா தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இவன் வந்து ரதியை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறான், அதனால் ரதியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பேசுகிறாங்க. எல்லாருமே சரின்னு சம்மதம் சொன்னோடனே அவங்க அம்மா அப்பா வராங்க. வந்தோடனே சண்டை சச்சரவுமாக இருக்குது. அப்புறம் எல்லாத்தையும் முத்து விலை காட்டி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறான். அதுக்கு முன்னாடியே ரதி வீட்டுக்கு மனோஜும் ரோஹிணியும் போனாங்க. போயிட்டு ரதியோட அம்மா அப்பா கிட்ட இந்த கர்ப்பத்தை கலைச்சிருங்க, அதை கலைக்கிறதுக்கு எவ்வளோ செலவானாலும் நான் காசு தரேன்னு சொல்லி மனோஜ் பேச, அவங்க கோவத்தில் அவனை போட்டு கட்டி வச்சு அடித்து வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிட்றாங்க. இதை வந்து யாருக்குமே தெரியாது, முத்துக்கெல்லாம் தெரியாது. இந்த இவங்கெல்லாம் உள்ளே போனானே ரோஹிணி வந்துட்டு ஐயோ இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜோட சொல்கிறா. போச்சு, இந்த அசிங்கத்தை அவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னா ரொம்ப நம்மளை காரி துப்புவாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, ரோகிணி உன்னால தான் வந்தது இத்தனை பிரச்சனையும், நீ வர சொல்லுங்காட்டி தான் நான் வந்து இல்லாட்டி கம்முனு பேசாமல் நான் ஸ்டோர் ரூமில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்கள என்னை கூட்டி கொண்டு வந்து இப்படி சிக்க வச்சுட்டே அப்படின்னு சொல்லி ரோகிணி திட்ட, சரி கம்முனு இரு, ரெண்டு பேரும் இங்கே வராமல் நம்ம பார்த்துக்கலாம், என்னதான் பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அந்த பிரச்சனையை சுமூகமாக முத்து முடிச்சு வச்சிட்றா. ஐயோ இன்னொரு கஷ்டம் வந்துருச்சு என்னன்னு சொல்லி கேட்குறப்ப அவன் எல்லாரும் பிரச்சனையும் சுமூகமாக முடித்து கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்போனா எங்கள் அம்மாட்ட அவன் நல்ல பேர் வாங்கிடுவானா அப்படின்ட்டு மனோஜுக்கு ரொம்பவே கோபம் வருது. உன்னால தான் எத்தனை பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி ரோகிணியை திட்டுறா. ஆனால் இங்கே வந்து முத்துவை எல்லாருமே பாராட்டுறாங்க. நீ சின்ன பையனாக இருந்தாலும் இவ்வளோ தெளிவாக முடிவெடுத்திருக்க, நாங்கள் தான் அவசரப்பட்டு சண்டை சச்சரவு பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னால் என் பிள்ளைக்கும் என் பையனுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு ரெண்டு பேருமே ரெண்டு வீட்டாரும் முத்தையும் மீனாவையும் பாராட்டுறாங்க. சரி அப்படின்னா விடுங்க, எப்படியோ எங்கள் அம்மானால் வந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறதுன்னு சொல்லி சொன்னோம், அதே மாதிரி தீர்த்து வச்சுட்டோம், நீங்கள் நல்ல விதமாக கல்யாணத்தை பண்ணால் போதும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு எல்லாமே போயிடும். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு. பரவாயில்ல, நீ இப்போ இந்த இப்படி இருக்கிற சின்ன பையனாக இருந்தாலும் உங்கள் அண்ணங்காரன் வந்து காலையில் ஒன்று பேசினா பாரு அப்படின்னு அவன் வந்து அவன் பேசின பேச்சுக்கு அவனை நாங்கள் கட்டி வச்சுருக்குறோம் அப்படின்னு எங்கே அப்படின்னு போய் பார்க்குறப்ப, ஐயோ என்ன இப்படி கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு, ஆமாம் அவன் சொன்ன வார்த்தை அப்படி அப்படின்னு, சரி அவுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படி என்ன தான் சொன்னேன் அப்படின்னு கேட்டோன்னே அந்த கருவை கலைச்சிருன்னு சொன்னாங்க அப்படின்னு இந்த அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாங்க அப்படின்னு மீனா வந்துட்டு, ஏன் ரோகிணி அவருக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்குமா இல்லை, இப்படி தான் நீ சொல்லுவியோ, ஒரு குழந்தைய கொல்ற பார்க்குறீங்களே, கருவை கலைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினோடனே ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வெளியில் போயிடுறாங்க.
மனோஜ் இருந்துட்டு முத்துக்கிட்ட நீ இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்லாதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி நான் யார்கிட்டையும் சொல்லலை, முதல்ல வா, நீயே படித்து முட்டாளுங்கிறது எனக்கு எப்போவே தெரியும், நீ நான் தான் உன்னை எதுவும் பண்ண வேணாம்னு சொன்னேன், நீ அப்பவும் கேட்காம அந்த பார்லர் அம்மா பேச்சை கேட்டுட்டு இப்படி வந்து பண்ணுற, நீ எதுக்கு அப்படி பண்ணேன்னு அம்மாவுக்கு பார்லர் ரோகிணி மேலே நல்ல அபிப்பிராயம் வரட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடித்தா நல்லா நல்ல விதமாக பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே. இப்போ என்ன இப்போ கரெக்டாக வந்துச்சா? இதையும் போய் சொன்னீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா தான் கோவம் வரும், கொஞ்சம் பேசாமல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சிந்தாமணி கோயிலில் போய் மண் சோறு தின்னுங்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிடும்னு சொன்னானே. அதை கேட்டுட்டு பார்வதி விஜயாவும் போய் மண் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப மீனாவோட அம்மா பார்த்துறாங்க. ஐயோ பார்த்துட்டாள் அப்படின்ட்டு என்ன வேண்டுதல்னு இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பூசாரிகிட்ட கேட்குறப்ப தெரியல, இவங்க பெரிய வேண்டுதலாட்டிருக்குது, அதனால் இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சம்மதி அம்மா தான் அப்படின்னு சொன்னால் ஆமாங்க அப்படின்னு சொல்லி பூசாரிகிட்ட சொல்லிட்டு போய் பார்க்க போகிறப்ப என்ன வேண்டுதல், பெரிய வேண்டுதல்லாம் நல்லா விதமாக இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இல்லாட்டி பெரிய வேண்டுதல் இருந்தால் தான் இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறப்ப ஒன்றும் இல்லை, நீ முதல்ல எந்த வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லி விஜயா திட்டுறா. அவங்களும் சரி ஏன் நம்ம தேவையில்லாமல் பேசணும் அப்படின்ட்டு அவங்களே கிளம்பிடுறாங்க. பார்வதி வந்துட்டு ஏன் உன் சம்மந்தி அம்மா தானே அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே, ஏன் இப்படி திட்டுற, அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் உனக்கு நல்லது பண்ணுறாங்க, முத்து மீனா இல்லைன்னா நீ ஏன் ரொம்ப கஷ்டப்படுவே, இப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தானே கிளம்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்ல ஒன்றும் இல்லை, மனோஜே போய் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அது இல்லாமல் நம்ம இந்த வேண்டுதல் செய்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு விஜயா சொல்லிகிட்ருக்கா. அண்ணாமலை கிறிஸுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத பார்த்துட்டு விஜயா வந்து பாரு என்னையெல்லாம் இப்போ எல்லாம் எதுவுமே கண்டுக்கிறதில்ல, இப்போ அந்த பையன் வந்ததுலேருந்து அவர் அந்த பையனவே கொஞ்சிக்கிட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்குறாரு அப்படின்னு. ஆமாம், இந்த வயசில் படிக்காமல் எந்த வயசில் படிப்பான், பரவாயில்ல, அவர் அண்ணனாச்சும் நல்லா பற்றி நல்ல விதமாக சொல்லி கொடுத்துட்ருக்குறாரு, நீ அந்த பையனை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிற, இந்த வீட்டில் ஒரு பையன் இருந்திருந்தா அந்த பையனுக்கு பேரனுக்கு அவர் சொல்லி தருவார்ல, அந்த மாதிரி தான் யாராக இருந்தாலும் என்ன நல்ல விதம் தான் நல்லது தானே செய்கிறாரு, அவர் நல்லா இருப்பார், நீ கொஞ்சம் அமைதியாக இரு விஜயா, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை புரணி பேசுகிறதுலையே இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறா. ஆமாம், உங்கள் அண்ணனுக்கு சொல்லிவிட்டு உனக்கு கோவம் வந்துருமேன்ட்டு விஜயா திட்டிட்டு இருக்கா. முத்துன்னு இவங்கெல்லாம் வர்றாங்க. வந்தோடனே அப்பா இனிமேல் அம்மாவை வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு, என்ன வெளியில் என் வீட்டில் இருந்துட்டு என்ன வெளியில் துரத்துறாங்கிறேன்னு சொல்லி விஜயா கேட்டு வருவா. அப்போ ஆமாம், எதாக இருந்தாலும் தப்பாகவே புரிஞ்சுக்குங்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்கள் வெளியில் ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே முழுசாக எதையும் கேட்காம பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறான். என்னாச்சு அப்படின்ட்டு இந்த பிரச்சனையை முடிஞ்சிருச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு
ரதிக்கும் நவீனுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, நாங்கள் அதுக்கு சம்மதம் வாங்கி தந்துட்டோம், அவங்க பரவாயில்ல நல்ல விதமாக முடிச்சிட்டிங்க, இனிமேல் உங்கள் அம்மா பிரச்சனைக்கு எதுவும் வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க, இனிமேல் அம்மாவை டான்ஸ் கிளாஸ் போக வேணாம்னு சொல்லுங்கள், இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால், நான் ஆரம்பித்தது நான் ஏன் போகாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னானே. இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறேன், மீண்டும் ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஏதோ நடந்தது, இப்போ இன்னும் மீண்டும் அது மாதிரி நடக்கும்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? நான் அப்படி தான் கிளாஸுக்கு போவேன் அப்படின்னு சொன்னோடனே பார்வதி வந்துட்டு, நான் வீடு விட்டால் தான் நீ கிளாஸ் ஆரம்பிப்பேன், நான் இனிமேல் வீடு விட மாட்டேன், உங்களால் நான் பிரச்சனையில் மாட்டிக்க தெரிஞ்சேன், ஐயோ எதை முத்து காப்பாற்றி விட்டோம், முத்து இருக்க வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறாள். மீனா இருந்துக்கிட்டு, மாமா இந்தாங்க அத்தைக்கு சுற்றி போடுங்க, அத்தை பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி போட சொல்கிறான். ஆனால் அண்ணாமலை வந்துட்டு, முத்து நீ வா, நீ எதுவும் இந்த பிரச்சனையை முடிச்சு வச்ச, நீயும் நின்று உனக்கும் சேர்த்து சுற்றி போடுறேன்னு சொல்லிட்டு நிற்கிறப்ப மீனாவும் பக்கத்தில் நிற்கிறா. மீனாவுக்கும் சேர்த்தி அண்ணாமலை திருஷ்டி சுற்றி போடுறான். அப்போ ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. சரி அப்படின்ட்டு திருஷ்டி சுற்றி போட்டானே, இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, வெளியில் போக வேண்டாம், நீங்கள் டான்ஸ் கிளாஸ் போகணும், வீட்லேயே இருங்கன்னா நான் வீட்டில் என்ன சும்மா இருக்கிறதா, எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, நான் யாரை பார்த்துட்டு உட்காந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரின்ட்டு சுருதி வந்துட்டு, நீங்கள் சமையல் வேலையை எடுத்துக்கலாமல்ல, சமையல் கட்டுக்கு இனிமேல் பொறுப்பேற்றுட்டு நீங்கள் எல்லா வேலையும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னோடனே, நான் உங்களுக்கெல்லாம் சமைச்சு போடவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகத்தாளமாக நான் விஜயா பேசுகிறேன். அப்படின்னா என்ன பண்ண போகிறீங்க? நான் வந்து மனோஜ் ரோகிணிக்கு பீஸா வாங்கிட்டு வரா. என்ன இது அப்படின்ட்டு, பீஸா வாங்கிட்டு வரேன், உனக்கு வந்தால் உனக்கு ரொம்ப பிடிக்குமில்ல, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி, ஏன் திடீர்னு ஒரு கிளைண்ட்டு பார்க்க போனேன், ஒரு ஞாபகம் வந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு கிறிஷ் விளையாடுறத ரோகிணி பார்க்குறா. சரி அவனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆசையில் போய் மனோஜ்கிட்ட கேட்குறேன். மனோஜ் வந்துட்டு, நான் உனக்கு தானே வாங்கிட்டு வந்தேன், நீ அவனுக்கு தரேன்னு சொல்லி கேட்குறான். இல்லை ஏன்னா உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா, அன்றைக்கி அப்படி தான் அம்மாட்ட எப்படியாச்சும் இந்த குழந்தைய இங்கேயே இருக்க வைன்னு சொல்லி கேட்குறேன், இன்றைக்கி அவனுக்கு தர்றேங்கிற, இதெல்லாம் நல்லதுக்கே ரோகிணி பார்த்துக்க அப்படின்ட்டு, உன் விருப்பம் என்னமோ பண்ணு, நான் உனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், நீ அவனுக்கு கொடுக்குறேங்கிற அப்படின்ட்டு மனோஜ் திட்டிட்டு போயிடுறான். ரோகிணி வந்துட்டு போய் ஆசையாக கிருஷ்ண கூட்டிகிட்டு வந்து கொடுக்குற. அம்மா ஆண்டி எனக்கு பீஸானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
கிறிசு உள்ளே வந்தானியா, சரி உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு கொடுத்தானியா, ஆண்டி நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க அப்புறம் நான் சாப்பிட்றேன்ட்டு கொடுக்குறான். அவன் சந்தோஷத்தில் கண் கலங்கி நிற்கிறான். நம்ம பையன்கிட்ட போய் ஆசையாக வாங்கி திங்க முடியல, நம்ம பையன்னு சொல்லி கொஞ்சம் முடியல, இப்படி நம்ம இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இங்கே மீனா காணான்ட்டு கத்திட்டு இருக்க கிறிஸ் வந்துட்டு நான் இங்கே தான் இருக்கேன், ரோகிணி ஆண்டிக்கிட்ட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னானே, என்ன நீ அடிக்கடி அங்கே போயிரு அப்படின்ட்டு என்ன பண்ணுறேன், நான் பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சரி சரி சாப்பிடுன்ட்டு விட்டுறா. போய் முத்து இருந்துட்டு எங்கே அவனை காணோன்னு சொல்லி கேட்டோன்னே அங்கே ரோகிணிகிட்ட பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு. ஏன் திடீர்னு அங்கே போகிறோம் அப்படின்னு தெரியல, அவங்க கூப்பிட்ருப்பாங்களாட்டுருக்குது கிருஷ்ணன். ஆனால் அவங்க வந்து கிருஷ்ணனை கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கிறாங்க, என்னன்னு தெரியலன்ட்டு இவங்க பார்லர் அம்மா ஏதோ உள்குத்து வச்சு தான் வேலை பார்க்குது, இது நமக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொன்னோடனே எதுக்காக அப்படின்னு, இல்லை நம்ம தானே கிருஷ்ண கூட்டிகிட்டு வந்தோம், நம்ம கிட்ட நல்லா அன்பாக இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இது ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்கிறவங்கிறதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறான். எனக்கு நீங்கள் என்ன சொல்கிறதுனே புரியல, சரி எப்படியா இருக்கட்டும் அப்படின்னு மீனா சொல்கிறான். முத்து இருந்துட்டு இந்த பார்லர் அம்மா என்னமோ பெரிய இதாக இதை உண்மையை மறைக்கிது, அதை எப்படியாச்சும் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே மீனா வந்துட்டு தேவையில்லாமல் எதுவும் பண்ணாதீங்க, கம்முன்னு பேசாமல் கிறிஸ்து நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம எதையுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். முத்துவும் மீனாவும் கிறிஸ்து வந்து ரோகிணியோட குழந்தை தான் கண்டுபிடிப்பான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.